உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரக்கூடிய மகா கும்பமேளாவில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராஜா இணைகிறார். ராஜா, விவரங்கள்.
வணக்கம் நந்தா. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் திரிவேணி சங்கமம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. 3 நதிகள் சங்கமிக்கும் இந்த பகுதி ஏராளமான பக்தர்கள் புனித நீராடுவது வழக்கம். மகா கும்பமேளாவுக்காக விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த நிலையில் செக்டார் 19 என்ற பகுதியில் சாஸ்திரி பிரிட்ஜ் என்ற ஒரு சிறிய பகுதி இருக்கிறது. இந்த இடத்திலிருந்து பொதுமக்கள் சென்று புனித நீராடுவது வழக்கம். அப்படி சென்ற இடத்தில் ஒரு கூடாரத்தில் 2 அல்லது 3 சிலிண்டர்கள் வெடித்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இதன் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தின் காரணமாக ஒரு அருகருகே இருந்த மற்ற கூடாரங்களுக்கும் தீ பரவியது. எனினும் உடனே அங்கிருந்த தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த விபத்தில் இதுவரை யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. எனினும் சிலிண்டர் தான் வெடித்ததா என்பது குறித்து முதற்கட்டமாக விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். நந்தா.
நன்றி ராஜா விவரங்களுக்கு.